பனங்கற்கண்டு, பனை வெல்லம், அதே மாதிரி பனை நார்ல செய்யக்கூடிய கட்டிலா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நிறையவே டிமாண்ட் இருந்துட்டு இருக்கு மக்கள் மத்தியில. சூரியன் FM 93.5 கேட்டுட்டு இருக்கீங்க. சிறப்பு வணக்கம் திருச்சி. நான் உங்க ஆர்ஜே கேசவ் தான் பேசிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய இந்த பனை மரத்தோட வேல்யூ என்னன்னு தெரியாம கண்டுக்காம விட்டுட்டோம். ஸோ அதை அழிவுல இருந்து மீட் எடுக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம சிறப்பு வணக்கம் திருச்சியுமே டிராவல் ஆயிட்டு இருக்கு. நம்ம கூட rajavelu சார் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. வாங்க தொடர்ந்து பேசுவோம். ஸோ இந்த பனை மரத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன சார், அதை பத்தி சொல்லுங்களேன்.
பனை மரத்தோட முக்கியத்துவம் வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் பெறுது. அதுல வந்து சொல்லி மாளாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த 1008 பயன்கள் இருக்கிறதாக தாள விலாசம் அப்படிங்கிற ஒரு நூல் சொல்லுது. இது இல்லாம ஒரு 2 பனை மரம் இருந்தாவே ஒரு குடும்பத்துக்கான வருமானம் அதுல இருந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஏக்கர் கரும்பு சாகுபடி பண்ணி கிடைக்கக்கூடிய செஞ்சா எவ்வளவு சர்க்கரை அளவு கிடைக்குமோ அது ஒரு 50 பனை மரத்துல இருந்து கிடைச்சிரும். ஒரு ஏக்கர் கரும்பு சாகுபடி பண்ணா தண்ணீர் தேவை, உரம் தேவை, ஆட்கள் செலவு தேவை, இவ்வளவு தேவைகள் இருக்கு. ஆனா ஒரு தேவையும் இல்லாம ஒரு 50 பனை மரத்துல தானா முளைச்சி தானா ஒரு 100 வருஷம் வாழக்கூடிய அந்த பனை மரத்துல 50 பனை மரத்துல இருந்து சர்க்கரை கிடைக்கும். அது வந்து எந்த ஒரு ரசாயன உரமும் கலப்பு இல்லாம மக்களுக்கு சுகாதாரமான அந்த சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, அந்த கருப்பட்டி அதுல இருந்து கிடைக்குது. அதுல இருந்து பனம் கற்கண்டு கிடைக்குது. இப்படி வந்து நம்ம கொரோனா காலத்துல கூட அந்த பனை பொருட்கள் வந்து பெரிய அளவுல விரும்பி எல்லாருமே சாப்பிட்டாங்க. இன்னைக்கும் அதை தொடர்ச்சியா பயன்படுத்திட்டு இருக்காங்க. பனை பொருளாதாரங்கிறது மிகப்பெரிய பொருளாதாரம். நம்ம அண்டை நாடுகளான இலங்கை, கம்போடியா நாடுகள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல ஏற்றுமதி எல்லாம் செய்யறாங்க அந்த பனை பொருட்களை. பனை கலை பொருட்களுக்கு மிகப்பெரிய மவுசு இருக்கு எல்லா நாட்டிலுமே, உலக நாட்டில். தின்பண்டங்கள் இன்னைக்கு வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. பனங்கிழங்கு பர்த்டே கேக் ஒருத்தர் நண்பர் செய்யறாரு வேதாரண்யத்துல. இது மாதிரி நிறைய பனை பொருட்களை வந்து பயன்படுத்தக்கூடியவங்க வந்துட்டாங்க. இதுல வந்து சுத்தமானது, சுகாதாரமானது, கருப்பட்டியா இருக்கட்டும், பனம் கற்கண்டா இருக்கட்டும், எல்லாமே பயனுள்ள பொருள் தான். அதுல வந்து அடி முதல் நுனி வரை எல்லா அனைத்து பாகங்களும் பயன் பெறக்கூடிய பொருட்கள் தான் பனை மரத்துல வந்து கிடைக்குது.
தொடர்ந்து பேசலாம், கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.